என் இனிய ஜீவ அமிர்தம் வாசக பெருமக்களுக்கு சிரம்தாழ்ந்த வணக்கங்கள். இந்த வாழ்வில் தன்னிலையில் நிற்பதுதான் சாதனை. நம்முள் இருக்கின்ற இறை ஆற்றலை முழுதாக உணர்ந்துவிட்டால் எந்த ஒரு மனக்கவலைக்கு இங்கு இடமே இல்லை. அப்படி தன்னிலை நின்றவர்கள் இறை ஆற்றலை தன்னுள் பெற்று உள்ளத்தை ஒடுக்கிய உத்தமராக மாறிவிடுகிறார்கள். அவர்களின் அக உலகில் இரவு பகல் என்பதில்லை, துன்பங்கள் இல்லை, நடுக்கம் இல்லை, யமனும் அங்கில்லை. புற உலகில் ஒன்றும் தெரியாதவர்கள் போன்று இருக்கும் அவர்கள் ஆன்மாவை அறிந்து வாழ்பவர்கள் ஆவர். ஆன்மா என்பது எங்கும் வியாபிக்கக்கூடியது, உடல் அற்றது, பிரிக்க முடியாதது, பாவ புண்ணியமற்றது. இங்கு அனைத்தையும் அறிந்து இந்த பேரண்டத்தோடு பிணைந்து எல்லாம் வகுத்து அனைத்தையும் ஆள்வது இந்த ஆன்மாதான். அத்தகு ஆன்மாவை அறிவதுதான் உண்மையான ஆன்மீகம் ஆகும். ஞானி என்பவன் இறை அனுபவத்துக்குள் நுழைந்தவன் ஆகின்றான். வாழ்க்கையில் உள்ள கருமத்தின் மர்மத்தை ஊடுருவி மெய்மையை நோக்கி பயணிக்கின்ற தன்னை அறிந்த ஞானியர்களின் செயல்கள் இப்படித்தான் இருக்கும் என்று எவராலும் கணித்துவிட முடியாது. அவர்களின் செயல்கள் காண்போரின் பார்வைக்கு ஒத்திருக்காது. அதாவது விதை இல்லாமல் செடி இல்லை. அவர்களின் ஆன்மாவினுள் உள்ள விதை பரம்பொருளை நோக்கியே இருப்பதால் அவர்கள் தன்னை அறிந்து பரம்பொருளின் அருளை பெற்றாக வேண்டும் என்பது பிராப்தமாக அமைந்து விடுகிறது. ஆக இங்கு எதை கற்றாலும் இறை அனுபவம் என்பது வாய்க்காது. அதற்கு ஞானியர்கள் வாழ்ந்த அற வாழ்வை நாம் சுயமுயற்சி செய்ய வேண்டும். தன்னை அறிவது என்பது மனதை செயலிழக்க வைக்கும் ஆயுதம் ஆகும். அதற்கு மன தூய்மையும் எதிர்பார்ப்பற்ற ஆசைகளுமற்ற பற்றற்ற ஞானியின் வாழ்வை பின்பற்ற வேண்டும். தன்னை அறிதல் என்பது ஆன்மீகத்தின் முதல்நிலை படியாகும். தன்னை அறிதல் என்பது அறிவினால் தெளிவினை பெற்று தன் பிறப்பின் ரகசியத்தை அறிந்த பின்பு தன்னை தானே புடம் போட்டுக்கொண்டு வாழும் அற்புத நிலையாகும். அதற்காகவே தன்னை தானே வடிவமைத்து கொண்டு தனக்கு தகுந்தவற்றை புதுப்பித்தும் தகாததை விலக்கியும் கொள்ளக்கூடிய ஓர் அற்புத நிலையாகும். மேலும் தன்னை அறிதலால் தன் அறிவை விசாலமாக்கிக் கொண்டு நிலை நிலையாமையை உணர்ந்து மெய்யான உடலின் தத்துவம் அறிந்து கொண்டு பயணிப்பதாகும்.
அதன்பின் பேரண்டத்தை அறியும் ஆற்றலை பெற்று தானே அனைத்தும் என்று உணரும் நிலைக்கு வந்துவிடுவதாகும். இப்படி தன்னை அறிந்தவரே ஞானியாக, யோகியாக, மகானாக, சித்தராக பயணித்து மரணமில்லா பெருவாழ்வை அடைகின்றார்கள். தன்னிலையில் நின்று தன்னை உணர்ந்துவிட்டால் முதலில் இங்குள்ள போலியான சடங்கு சம்பிரதாயங்கள் மீதுள்ள நம்பிக்கை மறைந்துவிடும். இங்கு தாங்கள் சொல்வது மட்டுமே உண்மை என்று சொல்லி நம்ப வைத்து மற்றதெல்லாம் உண்மையில்லை என்று கூறி மக்களை ஆட்டு மந்தைகளாக வளர்த்த சாதி மதவாத மூட நம்பிக்கைகளை விட்டு விலக வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். சாதி, சமயம், தொழில், பணம் என்று எதிலும் பேதங்கள் வளர்த்து வினை தீர்க்க கிடைத்த இந்த வாழ்வை வீணாக்கிவிடக்கூடாது என்ற ஆழ்ந்த புரிதல் வரும். பேதங்கள் கொண்டு இயல்பிற்கு எதிராக ஆணவப்போக்குடன் வாழ்வதால் பிறவி பிணியில் சிக்கிக்கொள்வதை நன்றாக உணர்ந்துவிட முடியும். பொதுவாகவே மனிதர்கள் தங்களுக்கு பிடித்த விஷயங்கள் நடக்கும்போது கடவுளை தேடுவதில்லை. தங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் கடவுளை நினைத்து துதிப்பார்கள். சிலர் விதி என்று கூறி எதிர்கொள்வார்கள். எதற்குமே அவர்கள் காரணமில்லை என்று நினைப்பார்கள். தன்னிலை மறந்து பிறநிலை கண்டு விமர்சித்து புன்னகிக்கும் அற்ப உயிரினமாகத்தான் மனித இனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தாம் செய்த வினைகள்தான் இந்த வாழ்வு என்பதை உணராமல் உள்ளம் கருத்தும் உதட்டில் சிரிப்பும் கொண்டு தன்னை உணரும் வாழ்வை மறுத்து விடுகின்றது. இங்கு காணும் இந்த ஆகாயமும் பூமியும் நமக்கு சொந்தமில்லை. படைக்கப்பட்டுள்ள உயிரும் உடலுமே நமக்கு சொந்தமில்லை. ஏன், நாம் சேமித்து வைத்த பணம் பொன் பொருள் கூட நமக்கு சொந்தமில்லை என்பதை உணராமல் இந்த வாழ்வை வீணடிக்கின்றனர். இங்கு நாம் செய்த தான தருமமும் நாம் கொண்ட அன்பும் கருணையும் கொடையும் தான் ஆன்மாவை நிலைத்து நிறுத்தும் என்ற புரிதல் இல்லாமலே வாழ்ந்து விடுகிறார்கள். அதாவது பாவமே இல்லாத வாழ்க்கை, துன்பமே இல்லாத வாழ்க்கை, எப்போதும் இன்பத்திலே இருக்கக்கூடிய வாழ்க்கை என்று யாருக்கும் அமைவதில்லை. இந்த வாழ்க்கையில் நாம் தவிர்க்க முடியாத சில இழப்புக்கள், வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகள், நம்ப முடியாத சில துன்பங்கள், அனுபவிக்க முடியாத சில சந்தோஷங்கள், இவைகள் அனைத்தும் நிறைந்ததுதான் இந்த வாழ்க்கையாக இருக்கும். அப்படி அனைத்துமே நம்முடைய முந்தைய கரும பந்தத்தாலே வருகின்றது என்பதை புரிந்து கொண்டு விட்டால் இங்கு யார் மீதும் கோபமும் வெறுப்பும் உண்டாகாது, எந்த எதிர்பார்ப்பும் உருவாகாது. உண்மையான இயல்பிற்கு ஒத்த வாழ்வை நாம் வாழத் துவங்கிவிடுவோம். நம்முடைய மனதில் இறைஞான தன்மை இயங்கத் துவங்கிவிடும். இன்ப துன்பங்களை கடந்து இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வந்துவிடும். அதுதான் நம்மை தன்னை உணரும் வாழ்விற்கு வழிகாட்டும். ஆக இங்கு நம்மை விழ வைக்கவும் அழ வைக்கவும் சிலவானது நடந்தே தீரும் என்பதுதான் கருமத்தின் சுழற்சி என்பதை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு இவ்வாழ்வை தன்னம்பிக்கையோடு வாழத் துவங்கிவிட்டால் போதும். அதுபோன்று நேற்றைய சூழலை வைத்து இன்றைய தினத்தை நாம் தீர்மானித்துவிடக்கூடாது. நாளைய சூழல் நமக்கு ஏற்றதாக மாறும் என்று வாழ்வை தன்னம்பிக்கையோடு செலுத்த வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பிறரை போன்று வாழ வேண்டும் என்று நினைத்து நமக்குள் தேவையற்ற சிந்தனைகளை வளர்த்து கொள்ளாமல் நம்முடைய இயல்பை நாமே உணர்ந்து வாழ வேண்டும். ஏனெனில் நம்முடைய வினை வேறு, பிறரின் வினை வேறு. நேர்மை, அன்பு, கருணை, பணிவு, தயவு, நன்றி என அனைத்தையும் நம்முடைய உணர்வில் கலந்து நல்ல உழைப்பை செலுத்தி அறவாழ்வை வாழ வேண்டும். நமக்கான பணிகளில் நாமே இறங்கி செய்ய வேண்டும். எல்லாவற்றிலும் விருப்பு வெறுப்பின்றி எந்த எதிர்பார்ப்புமின்றி கடமையாக செய்ய வேண்டும். இப்படி நாம் செய்யும் எல்லா செயல்களிலும் பொறுமையும் நிதானத்துடன் சிந்தித்து செயலாற்றினால் அதுவே தன்னை உணர்வதற்கு வழிவகுக்கும். நல்லது எதுவுமே வேகமாக நிகழ்ந்துவிடாது, அவை மெதுவாகத்தான் நிகழும். ஆனால் அது நிச்சயமானதாக இருக்கும். அதை விடுத்து பிறர் கூறுவதை உண்மை பிம்பம் என்று நாம் நம்பினால் உண்மை பிம்பங்கள் கூட நமக்கு பொய்யாகவே காட்டிவிடும். நம்முடைய உணர்வும் எண்ணமும் எதை நோக்குகிறது என்பதை உற்று கவனித்து நாம் இங்கு என்ன செய்கிறோம், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யப் போகிறோம் என்று சுய பரிசோதனை செய்து அறத்தை பற்றினால் நிச்சயம் உயர்வு உண்டு. அதுதான் நமக்கான ஞானமும் ஆகும். உண்மை பிம்பத்தை அறிந்து பிறநலன் பேணி வாழும்போது இந்த பேரண்டமே நம்மை போற்றும். இங்கு நாம் நினைத்து கூட பார்த்திராத பல அதிசய நிகழ்வுகளை நம்முடைய வாழ்வில் நிகழ்த்தி காட்டும். ஆக இயல்பாக அன்பும் கருணையும் கொண்டு பேதமின்றி மக்கள் தொண்டுகள் செய்து வாழ்ந்தாலே போதும், தன்னை அறியும் வாழ்விற்கு நம்முடைய ஆன்மா அடியெடுத்து வைத்துவிடும். அப்போதுதான் உண்மையான ஆன்ம நேயமுடைய பேரன்பு நமக்குள் மலரும். அன்பை விட பேராயுதம் ஒன்றும் இல்லை என்பதும் புரிய வரும். அதுவே சிவமாக்கும் ஆயுதம் என்பதும் தெரிய வரும். விலையுள்ள பொருள்களை விட விலைமதிப்பற்ற மெய்ப்பொருளான சீவனை சிவமாக்க வாழ்வதுதான் தன்னை உணரும் வாழ்வென்று உணர்ந்து விடுவோம். அதன் பின்னர் உயிரான சீவன் மட்டுமே மெய்ப்பொருள், மற்றபடி நாம் காணும் யாவுமே பொய்ப்பொருள் என்று பேரறிவானது நம்முள் ஏங்கி உணர்த்தும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.